இது வந்து ஒரு பூசணிக்காய் ஒயர் கூடை ஆறு அடி அளவு வச்சுருக்கிறேன். பதினெட்டு பீஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அதுமாதிரி ஒம்பது வரிசை அடி போட்டிருக்கேன். இதில் வந்து இது இந்த பூசணிக்காய் ஒயர் கூடன்றதுனால அடியில் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கணுன்றதுக்காக தென்னங்குச்சி சொருவிருக்கேன். ஐஸ் குச்சி இருந்தாலும் சொருகலாம். தென்னங்குச்சி வந்து யூஸ் பண்ணுற தென்னங்குச்சியை சொருகக்கூடாது, மக்கிடும், உடச்சிக்கும். புதுசாக வாங்கி வச்சுருக்கிற அந்த தென்னங்குச்சி வந்து சொருகுனா நல்லாயிருக்கும். இப்போது மேல் கொண்டு வந்து மேலே போடலான்னு இருக்கேன். ஏணிப்படி முடித்து வச்சு தான் வந்து போடணும். எப்போவுமே வந்து எந்த மாடர்ன் ஒயர் கூடையும் ஏணிப்படி முடிச்சில் தான் போடணும். இங்கேருந்து வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வேறு கலர் வந்து நான் ஒயர் கொடுக்குறேன். இது க்ரீன் கலரு கொடுக்குறேன். இது வந்து ஒரு மூணு வரிசை போடலான்னு இருக்கேன். மூணு வரிசை போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். மூணு வரிசையும் வந்து ஏணிப்படி முடிச்சில் தான் போடணும். கடைசியாக மூணாவது வரிசை முடிக்கும்போது ஏணிப்படி முடிச்சு எப்படி போடுறதுன்றத வீடியோவில் காமிக்கிறேன். க்ரீன் கலர் மூணு வரிசை போட்டுட்டேன். இப்போ ஏணிப்படி முடித்து போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். இங்கே ஸ்டார்ட் பண்ணோம்னா அதுக்கு முன் நாட்டில் நிறுத்தணும். இப்போ இந்த ஒயரை கீழ் நோக்கி இழுத்துட்டு இதே ஒயரை மேல் நோக்கி இழுத்து வச்சுட்டு இந்த ரன்னிங் ஒயரை இது உள்ள இப்படி மடித்து கொடுக்கணும். இதை வந்து இப்படி இழுத்துட்டா சரியாக போயிடும். இப்போது இது இப்படி இழுத்து விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு சொருகி விட்டுடலாம்.
அதுக்கு அடுத்து இந்த எல்லோ கலர் ஒயரையே திரும்பவும் மூணு வரிசை போடணும். இங்கேருந்தே கூட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அது அப்புறம் சொருகிக்கிறேன் நான். இந்த மூணு வரிசையும் ஏணிப்படி முடிச்சில் தான் போடணும். மூணு வரிசை போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ மூணு வரிசை போட்டுட்டேன். ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணிக்கலாம். ரன்னிங் ஒயரை கட் பண்ணிவிட்டு சொருகிக்கலாம். இது வந்து பதினெட்டு ஒயர் ரெண்டு அடி அளவு வச்சு கட் பண்ணியிருக்கிறேன். பதினெட்டு ஒயரையும் எப்படி சொருகிறதுன்றத பார்க்கலாம். எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒயர் எடுத்து சொருகிக்கணும். உள் சைட்லேயே கூட ஒரு மூணு ஒயர் சாரி மூணு நாட்டு வந்து இன்சர்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த ரெண்டு ஒயரை விட்டுட்டு இந்த மூணாவது ஒயரில் இன்னொரு ஒயரை சொருகணும். அந்த மாதிரி தான் எல்லா ஒயரையுமே வந்து சொருகணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரை விட்டாச்சு. இது மூணாவதில் இந்த மாதிரி ஒரு ஒயரு ரெண்டு ஒயர் விட்டுட்டு இதில் சொருகி இருக்கிறேன். அடுத்து இந்த ரெண்டு ஒயரை விட்டுட்டு இதில் சொருகணும்.
இதே போல் இந்த ரெண்டு ஒயரை விட்டுட்டு இதில் இது முழுக்க அந்த மாதிரி சொருகி வரணும். அந்த பதினெட்டு ஒயரையும் சொருகிட்டு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த பதினெட்டு ஒயரையும் வந்து சொருகியாச்சு. இப்போது இந்த ஒயரை இதே மஞ்சள் கலர் ஒயரை தான் வந்து ஜாயின் பண்ணணும். எல்லாமே வந்து ஏணிப்படி முடிச்சில் தான் போடணும். மஞ்சள் கலர் ஒயரில் தான் இதுக்கு மேலேயும் போடணும். எங்கேருந்து ஆரம்பிக்கிறோமோ அங்கேருந்து முடிக்கணும். இப்போது இந்த க்ரீன் கலர் ஒயரு ஜாயின் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுலேயும் ஒரு நாட் போடணும். நல்லா டைட்டாக இழுத்து போடணும். இப்போ மஞ்சள் கலர் இதில் பாருங்கள், மூணு மஞ்சள் வரணும், அப்புறம் ஒரு மிக்சடு க்ரீன் வரணும்.
முதல் வரிசை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் போடுற வரிசைங்க வந்து நல்லாயிருக்கும். இந்த ஒரு வரிசையை போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். எல்லாமே வந்து வீடியோக்கு நேராக போட முடியல. ஒரு வரிசை பாருங்கள், போட்டுட்டேன். ஏணிப்படி முடித்து போட்டுட்டு அடுத்த வரிசை அப்படியே கண்டினியூ பண்ண வேண்டியது தான். ரெண்டாவது வரிசை வந்து கரெக்டாக வரும்.
பத்து வரிசைக்கு மேலே இந்த மாதிரி போடலான்னு இருக்கேன். போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். மேலே வந்து பதினோரு வரிசை போட்டிருக்கேன். இப்போ இந்த க்ரீன் கலர் ஒயரை இப்படி மடித்து சொருகிட்டு இருக்கிற ரெட் கலர் ஒயரில் சாரி இருக்கிற மஞ்சள் கலர் ஒயரில் அதே மஞ்சள் கலர் ஒயரை இப்போ ஜாயின் பண்ணி நாட் போடணும். நல்லா டைட்டாக இழுத்து போடணும். இந்த ஒயர் கூட முழுக்க ஏணிப்படி முடிச்சில் தான் போடணும். மேலே இப்போ ஒரு மூணு வரிசை போடலான்னு இருக்கிறேன். மஞ்சள் கலர் ஒயரில் போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். டைட்டாக நல்லா இழுத்து போடணும். இதை சொருகி விட்டுடணும். க்ரீன் கலர் ஒயரை கட் பண்ணிவிட்டு சொருகி விட்டுட்டேன். பதினோரு வரிசை போட்டதுக்கப்புறம் இப்போ இதுக்கப்புறம் நாம் எங்கேருந்து வேணாலும் சொருகி மூணு வரிசை போடலாம். ஒரே லெவலாக தெரியணுன்னா எங்கே விட்டோமோ அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த இது வந்து ஒரு நீட்டாக வருது. அதனால் இப்போ அடுத்த இதுவில் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லோவே தான் யூஸ் பண்ணலான்னு இருக்கேன். மூணு வரிசை போடணும். ஏன்னா ஏற்கனவே ஏணிப்படி முடிச்சு வந்து இதே ஈக்குவலாக இங்கே வந்து நின்று இருக்குது. ஒரு லெவலாக தெரியும். இல்லை நம்ம ஸ்டார்டிங் இங்கேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். எதுக்கு அப்படி அங்கங்கே இதுவாக தெரியும். ஒரே நீட்டாக ஈக்குவலாக தெரியுன்றதுக்காக இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த க்ரீன் கலர் இருந்த இடத்துல நல்லா டைட்டாக தெரியாத அளவுக்கு கொஞ்சம் இழுத்து போடணும். முதல் லைன் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், ரெண்டாவது லைன் கொஞ்சம் சரியாக இருக்கும். நல்லா அதை பாருங்கள், இழுத்து ம் இப்போது இங்கேயும் இழுத்து போடணும். இந்த மாதிரி ஒரு வரிசை போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு வரிசை போட்டுட்டேன். ரெண்டாவது தான் ஏணிப்படி முடித்து போட்டுட்டு ரெண்டாவது வரிசை போடணும். இப்போ கொஞ்சம் நல்லா இழுத்து ஏணிப்படி முடித்து போடணும். இப்போ அடுத்த வரிசை இந்த மஞ்சள் கலரில் மூணு வரிசை போடணும். இப்போ கொஞ்சம் இழுத்து போட்டால் சரியாக போயிடும்.
ரெண்டாவது வரிசையும் இந்த மாதிரி போட்டுட்டு ஏணிப்படி முடித்து ஜாயின் பண்ணிவிட்டு மூணாவது வரிசை இதே போல் தான் போடணும். எல்லோ கலர் வந்து மூணு வரிசை போட்டுட்டு கட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் க்ரீன் கலர் வந்து மூணு வரிசை போடலான்னு எங்கே கட் பண்ணி ஜாயின் பண்ணமோ அங்கேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒரு மூணு வரிசை போட்டுக்கலான்னு போட்டுட்டு வீடியோவில் காமிக்கிறேன். மேலே க்ரீன் கலரில் மூணு வரிசை போட்டிருப்பேன். அவ்வளோதான், ஒயர் துண்டாயிடுச்சு. இதுக்கு மேலே போட முடியாது. இன்னொரு வரிசை நீங்கள் போடணுன்னா இன்னொரு ஸ்கேலில் காலடி அதிகமாக வச்சுக்குங்க. இப்போது ஒரு நாட்டு வந்து மடித்து சொருகணும். சொருகிட்டு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள்.